நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அதிமுக அனைத்து தலைவர்களும் இணைந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க வேண்டி பக்தர் ஒருவர் உடல் முழுவதும் அலகு குத்தி பறவை காவடியில் கிரிவலம் வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா நிறைவு பெற்றுள்ளது. தைப்பூச திருவிழா முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்து தங்களது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றி வருகின்றனர். மேடையில் பொள்ளாச்சியை சேர்ந்தவர் ஆர் எஸ் கிருஷ்ணன். இவர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தோழியான சசிகலா உடைய தீவிர விசுவாசி ஆவார். இந்நிலையில் இவர் வினோதமான வேண்டுதலை வேண்டி உடல் முழுவதும் அலகு குத்தி பறவை காவடியில் பழனி மலையை சுற்றி கிரிவலம் வந்தார். பழனி திரு ஆவினான்குடி கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு காவடிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு உடல் முழுவதும் அலகு குத்தி பறவை காவடியில் நின்றபடி பழனி மலையை சுற்றி கிரிவலம் சென்று பாத விநாயகர் கோவிலில் வேண்டுதலை நிறைவு செய்தார். அப்பொழுது அவர் தெரிவித்ததாவது: நான் அதிமுகவின் தீவிர தொண்டன் என்றும் அதிமுகவில் சசிகலா, ஓ பி எஸ், எடப்பாடி பழனிசாமி என பிளவு ஏற்பட்டதும் மிகுந்த மனவேதனை அடைந்ததாகவும் தொடர்ந்து சசிகலாவின் தீவிர விசுவாசியாகவே இருந்து வருவதாகவும் இந்நிலையில் அதிமுக தொண்டர் தோல்விகளை சந்தித்து வருவதால் மிகுந்த மனவேதனை ஏற்பட்டுள்ளதாகவும் எனவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பிளவுபட்டுள்ள அதிமுக மற்றும் அதிமுக தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சசிகலா தலைமையில் தேர்தலை சந்தித்து அதிமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என பழனி முருகனை வேண்டி அலகு குத்தி பறவை காவடி எடுத்து வந்ததாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து பழனி மலைக்கோவிலுக்கு உறவினர்களுடன் சென்ற ஆர் எஸ் கிருஷ்ணன் பழனி முருகனை சாமி தரிசனம் செய்தார். பிளவுபட்ட அதிமுக ஒன்றிணைந்த ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என வேண்டி உடல் முழுவதும் அலகு குத்தி கிரிவலம் சென்ற அதிமுக தொண்டரால் பரபரப்பு ஏற்பட்டது.
சொல்றதுங்க. நான் பொள்ளாச்சியிலேருந்து வரணுங்க. என் பேர் ஆர் எஸ் கிருஷ்ணன். அதிமுகவில் எல்லாரும் ஒரே பிரச்சனையாக இருக்குது. எல்லாரும் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை சின்னம்மா தலைமையில் பொதுச் செயலாளர் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடையணும்னு சொல்லி முருகனுக்கு வேல் குத்தி நான் வந்திருக்கேன். முத முதலாக வந்திருக்கேன்.